வரவே முடியல லைவில். காய்ச்சல் சளி வேறு. சளி நல்லா பிடிச்சிக்கிட்டு நான் ரெண்டு நாளாக ஏற்கனவே ஆல்ரெடி முடியாமல் தான் இருந்துச்சு. இப்போ ஒரு கல்யாண வீடு போயிட்டு இப்போ தான் வந்தோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக சேனலுக்கு வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு வந்து ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. தொண்டையெல்லாம் அப்படி கரகரங்குது, தொண்டையெல்லாம் அப்படி கரகரங்குது, சளி அப்படி பிடிச்சிக்கிட்டு மூக்கில். ஒரு லைக் போட்டு விட்ருங்க. புதுசாக சேனலுக்கு வரவங்க லைக்கை போட்டு விடுங்கப்பா. காலைல லைவில் வரலான்னு பார்த்தேன், லைவ் லேட் ஆகிடுச்சு. காலைல கிளம்பி போகணும், ரொம்ப தூரம் ட்ராவல், ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு தான் கல்யாணத்துக்கு போகணும். அதனால் ரொம்ப தூரமாக இருந்துச்சு. அதனால் வந்து லைவ் காலைல போட முடியல. இதுக்கப்புறம் சாயங்காலம் லைவ் போட முடியாது. ராஜி என்ன பண்ணுற? என்ன பண்ணுற? லைக் போடுங்கப்பா. யாருமே லைக்கே போடல. லைக் போட்டிங்கன்னா எனக்கு அடுத்தடுத்து கொஞ்சம் நோட்டிஃபிகேஷன் ஆகும். லைக்கை போட்டு விடுங்க. எனக்கு பேசவே முடியலை இன்னைக்கு, ரொம்ப தொண்டையெல்லாம் வலிக்குது, சளி பிடிச்சிருக்கு, காய்ச்சல் ஏற்கனவே ரெண்டு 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 நாளைக்கு முன்னக்கூட்டி அப்படி தான் இருந்தது. பாப்பா மாலை வணக்கம். மதுரை, உங்களுக்கு எந்த ஊர்? நான் திருநெல்வேலி. நீங்கள் மதுரையிலேருந்து பேசுகிறீங்களா? Hi hi.
ஃபஸ்ட்டு டைம் லைவ்ல வர்றேன். உங்கள் நேம்? Okay okay. என்னோட நேம் நேசமணி. வண்டி இதில் வந்துகிட்டே இருக்கும். ரோட்டில் அடிக்கடி வண்டி வந்துகிட்டு இருக்கும். அதனால வண்டி வருதா என்னன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
Hi friends. ஆ
பால் குடிக்கிறியா?
தெரில, உருளை கீழே விடு நாய்க்குட்டி. வந்தாச்சு, ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்களுக்கு பதில் சொல்கிறது ஆயிடுச்சு. Hi friend, so slow low. Okay okay. Tamil எந்த ஊர்?
பால் கொண்டாரு.
நான் திருநெல்வேலி. திருநெல்வேலி. ஹாய் அக்கா.
ஐயோ, பால் கிடையாது.
லைக் ஸ்டாப்
பால் கிடையாதா?
நேசம். ஐயோ, கேமரா அந்த சைடு திருப்பிட்டேன், அதனால் அழகாக இருக்கீங்க.
ஆ, அவருக்கு பால் தரேன்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. வாய்ஸ் ஸ்லோ, அதான் அந்த ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன், மைக்கை ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன், அதனால் கேட்டிருக்காரு.
இருக்காது.
யாருமே லைக்கே போடலை, ஒரு லைக் மட்டும் போட்டு விடுங்கப்பா.
வேற
அக்கா நீ என்ன
ஏன் குடிக்காத?
ஒர்க்கெல்லாம் கிடையாது, ஒர்க்கெல்லாம் கிடையாது. ஒருத்தவங்க வந்தாங்க, நாங்கள் நான் ரோட்டில் அந்த கல்லுக்கிட்ட மரத்தடியில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஏய், என்னடா இது?
அங்கே ஒருத்தவங்க வந்தாங்க, அதான் அவங்கள்ட்ட பேசிட்டு ஒரு உள்ளே வந்துட்டேன்.
ரொம்ப
ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு வெளில ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தோம். என் பேர் நேசமணி, என்னோடய ஊர் வந்து திருநெல்வேலி. உடம்பு தான் சரியில்லை, வந்து காய்ச்சல், காய்ச்சலோடயே பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு நாள் கூட லைவ் போடலன்னா வாட்ச் ஹவர்லாம் கம்மியாகிட்டே இருக்கும்.
பால்
அது என்னது, ஒரு வருஷம் ஆகிடுச்சா, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் வாட்ச் அவர் கம்மியாகும்.
பால்
நம்ம ஒரு நாளைக்கு லைவ் போடலன்னா வாட்ச் அவர் கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்க.
ஏய்!
அதுக்காக சரி கொஞ்ச நாள் லைவ் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸ் போட முடியல இன்றைக்கி, அதனால் லைவ் போடுவோம் அப்படின்னு சொல்லி.
ஐயோ, கிளம்பு பிறகு.
ராஜு, நாய்க்குட்டி கீழே இறக்கி விடு, செத்து போயிடும் நாய்க்குட்டி. விடு விடு, அதுகிட்ட விளையாடாத, வேற யாராவது போய் விளையாடுங்க. ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றி நன்றி. நீங்கள் பேடு கமெண்ட்டுக்கெலாம் பதில் சொல்கிற அளவுக்கு நான் இல்லை. நீங்கள் பேடு கமெண்ட் பண்ணால் ஹைடு பண்ணி விட்டுட்டு நான் போயிட்டே இருப்பேன், அவ்வளோதான். இந்த வாலில் தண்ணி இருக்குல்ல. சிஸ்டர் மாலை வணக்கம். வெங்கட் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு லைக் போடுங்க யாருமே. Hi hi friends. Comedy insta comedy. Like போடாதவங்க லைக் போட்டு விடுங்க. நீங்கள் எப்படி பேசுகிற மாதிரி இல்லை, நான் நிலமை ரொம்ப ச என்ன ஸ்பெஷல் அக்கா? ஒன்றுமே ஸ்பெஷல்லாம் நீ கிடையாது. வெளியில் வந்து ஒரு கல்யாண வீடு, கல்யாண வீட்டுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தோம் வீட்டுக்கு. அதனால் லைவை போட்டுருவோம்.
எல்லாமே எல்லாமே
Okay okay okay. லைவுக்கு வரும் முன்னே லைக் போடுவேன் சிஸ்டர். நான் எப்பவுமே உண்மையாகத்தான் இருக்கிறேன். Okay okay. Hello hi friends. வீட்டில் அவ்வளோ வேலை கிடக்கு, அப்படி அப்படியே கிடக்கு. போயிட்டு வந்துட்டு அப்படியே உட்காந்தாச்சு. யார் பொய்யா இருக்காப்பா? யார் பொய்யா இருக்கா? சொல்லுங்கள் சொல்லுங்கள். யூடியூப்பில் நிறைய பேர் பொய்யா இருப்பாங்க, நான் அப்படி கிடையாது. மூக்க சளி பிடிச்சி சளி பிடிச்சி மூக்கெல்லாம் புண்ணாவே ஆயிடுச்சு, அந்த மாதிரி ஆயிடுச்சு. Bhoomi hi hi friends. Dharmapuri twenty nine hi சொல்லியிருக்காங்க. கலவர பூமி வெளில போ. அக்கா உங்கள் கழுத்தில் இருக்கிற எத்தனை லட்சம்? ஆமாம் ஆமாம் ஆமாம். மாலை வணக்கம். இது வந்து எத்தனை லட்சம்? ஏன்ப்பா நீங்கள் வேற. காதில் போட்டிருக்கிறது ஒரு நூற்றி ஐம்பது ரூபா, கழுத்தில் போட்டிருக்கிறது அதோட கூட ஒரு முந்நூற்றம்பது ரூபா.
ஏதோ புண்ணு இருக்குதா?
ம்
ரொம்ப புண்ணு இருக்கு. வலிக்கு தாங்க முடியல.
காட்டு
வலிக்குதா வலிக்குதா?
கையெடு. எதையும் இடிச்சிட்டியா? மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
இந்த அன்னைக்கு ஓரம் வந்தாங்கல்ல, அது நல்லா.
கல்யாண கடைக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்ணன் தங்கை நட்பு. அவங்க வீடியோக்களை போடுவது இவங்க வீடியோக்களை போடுவது தான் உண்மையானது.
ஆ
லைக் போடுகிறேன், ஆனால் யாரும் எனக்கு போட மாட்டேங்கிறாங்க. வெங்கட் சப்போர்ட் பண்ணு பண்ணுறீங்க. என்ன விஷயம் சார்? கல்யாண வீடு. உங்களும் சப்போர்ட் பண்ணலாம். நீங்கள் இன்றைக்கி தான் என்னோடய சேனலில் புதுசாக வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ
எங்கே எப்போ போய் என்ன பண்ண போகிற? ஆளை ஆளை
நான் போயிட்டு வரேன். போனது
அப்பா இன்னைக்கு வேலைக்கு போகணும், எப்போ வருவ? ஜெயா ஜெயக்குமார் ஹாய் ஹாய்.
வந்துருவேன்.
என்ன விசேஷம்?
மணி பண்ண
கல்யாணம்.
மணி பத்தனை
நீங்கள் எந்த ஊர்? நான் திருநெல்வேலி. ம் மணி நாலரை மணி ஆகுது.
மணி பத்தனை
இங்கே போவே அஞ்சு மணி ஆயிடுங்க.
வந்துருவேன். வயல் கழிச்சு
ஹாய் தோழி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களாண்ணா? நான் திண்டுக்கல். Okay okay.
Dindigul Dindigul
அவனும் வரானா?
ஆ
டவுசர் இருக்குது.
அப்பா எத்தனை மணிக்கு வருது?
அப்பா ஆறு மணிக்கு. சரி போங்க, நானே கூப்பிட்டு போ. கொஞ்ச நேரம் மட்டும் விளாண்டுட்டு வந்துடலாம். நான் திருநெல்வேலி அண்ணா. திருநெல்வேலி ஃப்ரெண்ட்ஸ், திருநெல்வேலி. என்னோட பேர் நேசமணி. லைக் போடாதவங்க லைக்கை போடுங்க. இப்போ அங்கே தனியாக இருந்து என்ன பண்ண போகிறேன்? விளாண்டுட்டு வா. வீடெல்லாம் க்ளீன் பண்ண போகிறேன். வீட்டில் அப்படி அப்படியே வேலை கிடக்கு. டிவி நான் போடலை. போ ராஜி. சரி வரலன்னா நீ போ மகேஷ், போ. இனிமேல் அவனை அனுப்ப மாட்டேன். லைக் போட்டாச்சு. ஓகே, ரொம்ப நன்றி. ஹாய். உங்கள் கூட பழகுனாதான் தெரியும் அண்ணா என்ற வார்த்தைக்கு மரியாதை கொடுப்பீங்களா இல்லைனா என்று போக போக தான் தெரியும். அப்பா, லைவ் கொஞ்ச நேரம் போடுற முடியும்னு பார்த்தா போடவே முடியாது போலங்க. அந்த முடியல தும்மல் வர ஆரம்பிச்சிட்டு அப்படியே மண்டை கணம் மண்டை கனமாக இருக்குது. மண்டை அப்படியே வலிக்குது, தாங்க முடியல எனக்கு. காய்ச்சல் ஆரம்பிக்குது. சாயங்காலம் காய்ச்சல் ஆரம்பிக்கல, அந்த மாதிரி காய்ச்சல் ஆரம்பிக்குது. சரவணா மட்டனா? மட்டனும் கிடையாது, சிக்கனும் கிடையாது, சாம்பார் சாதம் தான். என்ன கருப்பாக இருந்தாலும் கலையா இருக்க. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிப்பா, நன்றி நன்றி. சாம்பார் சாதம் தான்.
எந்த ஊர்? திருநெல்வேலி. நேரமே போக மாட்டேங்குது. மற்ற நேரம்லாம் லைவ் போட்டோம்னா பேசிக்கிட்டே இருந்தோம் பேசிக்கிட்டே இருந்தோம்னா எவ்வளோ டைம் போகுதுன்னே தெரியாது. இப்போ லைவ் போட்டால் போடுறதுக்கும் இது விருப்பமே இல்லை, போட்டாலும் டைமும் போகவே மாட்டேங்குது. என்ன தான் பண்ணனே தெரில. ஒரு வருஷம் ஆகுது, ஒவ்வொரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வாட்ச் ஹவரும் குறைஞ்சிருது வேறு. கல்யாணம் ஆயிடுச்சா? வித்தியாசமாக கேட்குறீங்க. போயிட்டு கல்யாணத்துக்கெலாம் போயிட்டு அப்புறம் வந்து சரவணா ஸ்டோரில் போய் பசங்களுக்கு நோட்டு பாக்ஸு, அப்புறம் வாட்டர் பாட்டிலு, அப்புறம் லஞ்ச் பேக் வந்து நாளைக்கு தான் வாங்கணும். மித்தது பென்சில், ரப்பர் ஏற்கனவே அது கொஞ்சம் வாங்கியிருந்தோம். இதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வர லேட் ஆகிடுச்சு. இப்போ தான் வந்தோம். வந்துட்டு சரி கொஞ்ச நேரம் லைவை போட்டுட்டு அடுத்த வேலை இன்னும் நிறைய வேலை இருக்குது. பாத்திரம் கிடக்கு, வீடெல்லாம் பெருக்கணும், எல்லாம் அப்படியே அப்படியே கிடக்கு வீட்டில். எல்லா வேலையும் க்ளீன் பண்ணணும். எங்கே போனாலும் லேடிஸ்க்கு வந்து வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. என்ன செய்ய? இதே பசங்களாக இருந்தாலும் சரி, ஆம்பளையாளாக இருந்தாலும் எங்கேயும் வெளில போனால் அவங்க பாட்டுக்கு வந்து படுத்துருவாங்க. நம்ம அந்த மாதிரி இருக்க முடியாது. வந்து வீட்டில் வேலை எல்லா வேலையும் போட்டு அவசர அவசரமாக கிளம்பி போனாலும் வந்து அந்த வேலையை திரும்பி நம்ம தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஆள் வந்தாங்க, அதான் மைக்கை கட் பண்ணி வச்சுருந்தேன், வேறு ஒன்றும் இல்லை. சரி ஃப்ரெண்ட்ஸ், சரி அப்புறம் லைவில் நைட் நேரம் வ- வர முடிஞ்சால் லைவில் வரேன், இல்லைனா நாளைக்கு லைவில் பார்ப்பேன். ஏற்கனவே ஆல்ரெடி உடம்பு சரியில்லை, மாத்திரை போடணும். வெயில் என்ன வெயில் அடிக்குது பாருங்க. நாலு மணி ஆகுது, நாலு மணி மாதிரியா இருக்குது வெயில். அந்த வெயில் அடிக்குது, பயங்கர வெயில்.
நான் வந்து நான் வந்து நான் ஒன்றுமே கேட்கவே இல்லை. அவ பாட்டுக்கு.
மாலை வணக்கம். ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. வாங்கண்ணா, நல்லா இருக்கீங்களா? தேங்க்ஸ்ண்ணா. நாங்கள் உங்கள் வீடியோ பார்த்தோம் தங்கை, சூப்பராக உள்ளது. ஓகேண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. லைக் போட்டாச்சு. ஓகே ஓகே, லைக் போடாதவங்க லைக்கை போட்டு விடுங்க, லைக் போடுங்க.
லைவை முடிச்சுட்டு வேலையை போய் பார்ப்போம். வேலையை பார்த்தா தான் சீக்கிரம் பார்த்துட்டு சீக்கிரம் ரெஸ்ட் எடுக்கணும். நாளைலேருந்து பசங்களையும் ஸ்கூலில் கொண்டு போய் ரெகுலராக விட ஆரம்பிக்கணும் இனிமேல். என் பையன் தொட்டில் ஆடுறது
அதில்
தொட்டில் விளையாண்டுக்கிட்டு இருக்கான்.
அதில் பெரிய
சாப்பாடு அவியல் பொரியல் பச்சடி பாயாசம். இன்னைக்கு கல்யாண வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்தோம்.
அதை அரைச்சி அதை இதில் நாட்டு சக்கரை ஊற்றி. என்னம்மா வீடியோ?
தங்கை தங்கை மாலை வணக்கம் தங்கை. உங்கள் அண்ணன் வெங்கட் தங்கை என்ன ஊரு அம்மா? வெங்கட்டா நீங்கள்? நான் திருநெல்வேலி.
வெல்லம் அப்புறம் போட்டு அரைச்சி அதை நல்லா மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி அதை நல்லா அரைச்சி வேர்க்கடலை போட்டு அரைச்சி நல்லா ஒரு மாதிரி கட்டியாக
கரண்ட்டு வேற இல்லை, கரண்ட்டு போயிடுச்சு. அங்கே கரண்ட் இருக்குது, இங்கே கரண்ட்டு போயிட்டு எப்போ வரப்போகுதுன்னு தான் தெரியல.
கட்டி கட்டியாக ரவுண்டாக கல் மாதிரி இருக்கும். கல் மாதிரி இருந்தால் நாட்டு சக்கரை ஊற்றி வடை போடணும். அதை நல்லா
கரண்ட் வந்துட்டு. நான் திருவண்ணாமலை தங்கை. ஓகே ஓகே, ரொம்ப
அது
சரி, ஓகே, எல்லாருக்குமே பாய்ப்பா. நாளைக்கு பேச இல்லை நைட்டு பார்ப்போம், இல்லைன்னா நாளைக்கு லைவ்ல பார்ப்போம்.